குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
மும்பையைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது கல்லூரி மாணவி சென்னை வளசரவாக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டுக்கு விடுமுறை நாட்களில் வந்து செல்வது வழக்கம். அப்போது இன்ஸ்டா மூலம் சுஜித் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டது. அவர் kanniyakumari மாவட்டம் விளவங்கோட்டைச் சேர்ந்தவர். நாளடைவில் இருவருக்குள்ளும் நெருக்கம் ஏற்பட்டது. காதலிக்க துவங்கினர். வீடியோ காலில் பேச துவங்கினர். காதல் போதையில் இருந்த மாணவியிடம் ஆடைகளை கழற்றும்படி சுஜித் கூறியுள்ளார். இதற்கு இளம்பெண் மறுத்தார். கழுத்தை அறுத்து கொண்டு செத்து விடுவேன் என சுஜித் மிரட்டியுள்ளார். காதலன் விபரீதமாக ஏதாவது செய்துவிட்டால் பிரச்சினை வந்துவிடுமே என்று நினைத்து ஆடைகளை மாணவி கழற்றியுள்ளார். அந்த வீடியோ காலை சுஜித் ரெக்கார்ட் செய்து கொண்டார். மும்பைக்கு மாணவி திரும்பிய நிலையில் சில நாள் கழித்து ஒரு மர்ம ஆசாமி போன் செய்தான். மாணவியின் நிர்வாண வீடியோவை வாட்ஸ்அப்பில் அனுப்பினான். இதை உங்க அம்மா அப்பாவுக்கு அனுப்பாம இருக்கணும்னா நான் சொல்ற நம்பருக்கு பணம் அனுப்பு என ஆசாமி சொன்னான். பயந்து போய் பணம் அனுப்பினார் மாணவி. இதனால் சுஜித் மீது மாணவிக்கு சந்தேகம் வந்தது. அவனுடன் பேசுவதை கட் செய்தார். ஆனாலும் மிரட்டல் ஆசாமி தொடர்ந்து பணம் கேட்டு கால் பண்ணி கொண்டே இருந்தான். இப்படி ஐந்து லட்சம் ரூபாயை அந்த ஆசாமி பறித்து விட்டான். கடந்த வாரம் இன்னும் ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டு ஆசாமி நச்சரித்தான். சென்னையில் உள்ள உறவினரிடம் விஷயத்தை மாணவி சொன்னார். பிறகு சென்னைக்கு வந்து வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். சுஜித்தின் போன் நம்பர், மிரட்டல் விடுத்த ஆசாமியின் போன் நம்பரை வைத்து போலீசார் விசாரித்தனர். பணம் பறித்த ஆசாமி சுஜித்தின் தந்தை வின்சென்ட், வயது ஐம்பத்தைந்து என தெரிந்தது. தனிப்படை போலீசார் kanniyakumariக்கு விரைந்தனர். விளவங்கோட்டில் உள்ள வீட்டிலேயே இருவரையும் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மாணவியிடம் பணம் பறிக்க பயன்படுத்தப்பட்ட இரண்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மும்பை மாணவியின் பூர்வீகம் சென்னைதான். அவர் வசதியானவர். இதை தெரிந்து கொண்டு திட்டம் போட்டு மிரட்டி சுஜித்தும் வின்சென்ட்டும் பணம் பறித்துள்ளனர் என விசாரணையில் தெரியவந்தது. கிரிமினல் புத்தி கொண்ட அப்பா மகன் இருவரும் தற்போது புழல் சிறையில் கம்பி எண்ணி கொண்டிருக்கின்றனர்.